இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழைக்காடு வந்து அழிக்க வந்துக்கிறோம். இது வாழைக்காடு இல்லை, வாழைக்கன்றுகள். சின்ன லோட்டத்தில் ஓட்ட வந்துக்கிறோம். சேர் ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே வந்துட்டோம். சின்ன லோட்டத்தில் ஓட்டி பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்ட்டு. ம் இந்தாடா பிடிச்சிக்கடா, கீழே இறங்கி நீ வீடியோ எடுத்துக்கடா போடா.
அருமையாக ஓடும்.
ம் ம் ம்.
ஓ, இந்த அளவுக்கு அடிச்சு திருப்பி அஞ்சு கிளை போட்டோம்னா நல்லா பொழந்துட்டு போயிடும்.
ம் ம்
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, கடை மடையெல்லாம் அப்படியே பொறுமையாக ஒரு அடி அடிச்சு விட்டணும். மேல் டேப்பில் சீவி விட்டணும்.
ம்.
ரெண்டாவது டர்ன் நீ திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒன்று ரெண்டு கட்டை வச்சு சுத்தமாக ஃபினிஷிங் பண்ணணும். காட்டு காடு பார்க்குறது பளிச்சுன்னு இருக்கும். அதை மட்டும் தான் ஃபஸ்ட்டு நம்ம யோசனை பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பண்ணணும்னா, கடை மடையெல்லாம் அப்படியே அப்படியே மேல் டேப்பில் தூக்கி ஒரு அடி மேல் டேப்பில் ஓட்டுனீங்கனாலும் ரெண்டாவது டர்ன் இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இறக்கி போகும்போது உனக்கு டெ டெப்த்து கரெக்டாக கொடுத்து போனோம்னா கரெக்டாக பக்கமாக போகும், வெட்டிட்டு போகும்.
ஒரு பக்கமாக இருந்து ஆ. சரி சரி. ஆ, ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது அப்படியே.
பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் வந்தோம். லொட்டேட்ரு ஜம்ப் ஆகுது. பெரிய லொட்டேட்ரு போய் டஸ்கரை மாட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் ஓட்டுறோம். இந்த லொட்டேட்ரு ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா கண்ணே இல்லை, இதில் என்ன போய் ஃபினிஷிங் வருது. ஆனால் லொட்டேட்ரு ஜம்ப் ஆகுது முட்டிக்கிறதுக்கு. அதான் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அந்த லொட்டேட்ரு எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் ஓட்ட ஆரம்பிக்கிறோம். ஓட்ட ஆரம்பிக்கல வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா டஸ்கர் லொட்டேட்ரு மாட்ட வந்தோம். இதில் ஒரு கத்தி லூஸ் ஆகுது. கத்தி போல்டு இல்லை. இந்தா இதில் ஒரு போல்டு இல்லை. போல்டு எடுத்து வச்சுக்கிறேன். போல்டு எடுத்து வச்சுட்டு தட்டி விட்டு போடுறேன். நல்லா தம்பி பிடிச்சிக்கடா. எந்த பக்கம் இதுதான் கத்தி ஒரே பக்கம் மாற்றணுங்கிறது. இதே அவர்கிட்டயே மாற்றிருந்தோம்னு வச்சுக்க கத்தி லூஸ் ஆகாது.
ம்
அவர்கிட்ட மாற்றி நான் இன்னும் ஒரு டைம் கூட கத்தி லூஸே ஆனதில்லை. இடையில அவர் வெளியில் போயிட்டார்.
ம்
இடையில மாற்றி தான் கந்தரகோலமாகி போச்சு. இந்த பிளாஞ்சு தேயாது.
அது ஆ
இல்லைன்னா பிளாஞ்சு தேயும் கருமம்.
புரியல. கத்தி.
டைட் வைக்கிறதுக்குன்னு ப்ரெஷர் வச்சு டைட் வைக்கிறாங்கல்ல, அந்த ப்ரெஷர் டைட்டு அதிகமாக யாரும் வைக்க மாட்டாங்க.
ஆமாம்.
கத்தி மாத்திரைங்க மட்டும்தான் கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஆ
மற்றவங்களாம் சும்மா ஏனோ தானோன்னு பண்ணுறவங்க.
ம்ஹும்.
இதுதான் கான்செப்ட்டு. அப்படி ஏனோ தானோன்னு மாத்திரக்கிட்ட தான் கொண்டு போய் விட்டு மாட்டிக்கிட்டேன். ஸ்பேனர் வேறு ஸ்பேனர் இருக்கும். இந்த இடுக்கில் வேறு உட்காந்துக்கிட்டு இந்நேரத்துக்கு வெள்ளை கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறேன். எங்கள் அம்மா செருப்பாலே அடிக்க போகுது. எங்கடா சேர் அடிச்சுக்கிட்டு என்னடா மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க? இது நம்ம கையில் டைட் வைக்கிறோம்ல, டைட் நின்றுங்கிறியா?
ம் நிற்காதுங்கறியா?
நிற்கவே நிற்காது.
ஆ
அப்புறம் எதுக்கு போடுறேங்கிறியா?
சப்போர்ட்டுக்கு.
சப்போர்ட்டுக்கு இல்லை, இங்கெல்லாம் பிளாஞ்செல்லாம் அரைக்கி போடும்.
ம்.
நானே வருஷத்துக்கு ஒரு காடு ஓட்டுறாள்.
இந்த இந்த பிடிச்சி நம்புங்கிறியா?
ம் நான் எடுத்துகிட்டு வந்தது வந்து இந்த பெரிய லொட்டாட்டர்லேயே தான் போட்டு ஏகத்துக்கும் ஓட்டுனேன்.
ம்
எந்த காடாக இருந்தாலும் சரி, பத்து செண்டாக இருந்தாலும் சரி, பெரிய லொட்டாட்டர் தான் எடுத்துகிட்டு போவேன்.
ம் ம்.
நம்ம ரொட்டேட்டர் போட்டு விட்டா?
இல்லை சுத்தாது.
ஏன்?
அது சாப்பிட்டு இன்னும் ஜாயிண்ட் இன்னும் சொருவலியில்
அதுதான் ஜாயிண்ட் போட்டுட்டு சுற்றி விட்றேன். ஆ
ஜாயிண்ட் போட்டு சுற்றுனா என்ன, என் நெஞ்செலும்பு பின்னாடி இருக்கும், தொடையில அதான் நடக்கும். போல்டெல்லாம் பத்து போல்ட்டு ஸ்பேர் வச்சுக்கிறேன். ஒரு போல்ட்டு இப்போ இருபத்தி மூணு ரூபாயும் சம்திங் எவ்வளோ வருது.
ம் ப்ரோ கொசு வேறு கடிக்குது ப்ரோ.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆச்சு ஆச்சு ஆச்சு.
இந்த கொசு அடிச்சுன்னா கொள்ளாத எனக்கு மனசு நிம்மதியாகாது.
இந்த பையன் நேரத்துக்கு கொசுவோட சண்டை போட்டுட்டு இருக்குது.
கொன்னுவிட்டேன்.
இருறா, கொலை கேஸில் உள்ள தள்ளுறேன். அவ்வளோதான். அப்படியே வெளியில் ஓடு, வெளியில் ஓடு, வெளியில் ஓடு. இவ்வளோ சைஸ் பேனர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டியா?
மறந்துட்டேனே.
நாளைக்கு இருந்தால் எடுத்துக்க, இல்லை போக்கல எடுத்துகிட்டு போ, இருந்தால் எடுத்துகிட்டு போ.
ம்
இந்த இருட்டில் வேற இப்போ ஜாயிண்ட் மாட்டுறது தான் பெரிய தொந்தரவாக இருக்கும். இருட்டில் கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்பாடா, இந்த பெண் ரெண்டு வேலை செய்யுது. ம் ஓகே. என்ன இப்போ நான் தான் எட்டு போட்ட மாதிரி மாட்டிக்கிட்டேன்.
ஓட்டியர் மட்டும் ஓட்டியாச்சா தங்க?
இன்னும் பாதிக்குதுமா.
நாளைக்கு ஓட்டினா ஓட்டியாயிருமா?
நாளைக்கு தண்ணி கட்டி கொடுத்துட்டாங்கன்னா ஓட்டி போடுவேன். அவ்வளோதான். போயிட்டு டீசல் பிடிச்சிட்டு அப்புறம் வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஆள் இங்கே இருக்குது. டீசலு நல்லாவே சேர்ந்து போகிறான்.
மேலே
நான் ஏற்றி ஊற்றுறதா?
மேலே எடுத்து வைக்கிற முதல்ல.
ஆ தூக்கி பிடிக்கிட்டா
வேணாம் வேணாம் வேணாம். விட்டுரு, நீ எதுவும் வேணாம், கிடையாது.
பச்சை கோட்டுக்கிட்டு நிற்கிறான். ரெண்டு ரெண்டு பாயிண்ட்.
எங்கடா?
ஆ அது வேண்டாம், நீ இதுலேயே அவ்வளோதான். டீசல் ஊற்றியாச்சு, லேடிட்டு தண்ணி செக் பண்ணியாச்சு. மெயினாக பவர் பேங்க் எடுத்துக்கிட்டேன். ஃபோனில் சார்ஜ் இல்லை. ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா வீடியோ எடுக்க முடியாது. கத்தி ஒன்று லூஸ் ஆனிச்சு, அதையும் டைட் வச்சிட்டேன். ஜாயிண்ட்டுக்கு க்ரீஸ் அடிச்சிட்டேன். ஜாயிண்ட்டுக்கு க்ரீஸ் அடித்ததில் வீடியோவில் காட்டல. அரை டேங்க்கு மேலே கிடக்குது. இங்கே டீசல் தான் ஊர்பட்ட டீசல் எல்லாம் வடிஞ்சிருச்சு. சரி, அது என்ன பண்ண முடியும். ஆளி வச்சு ஊற்றுன சின்ன ஆளியாக போச்சு. காட்டுக்கு போயிட்டு எப்படி ஓடுது என்னன்ட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் வேறு ஒரு லைட்டு தான் எரியும். இன்னும் லைட்டு வேறு ஒரு லைட்டு மாற்றாத வச்சுக்கிறேன். நம்ம தோ நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே தான், கீழேயே தான் சித்தப்பா காடு. அவரு தான் ஓட்டணும் வாழைக்காடு. அர்ஜென்ட்டு வாழைக்காடு இல்லை, அது கண்ணு தான் இருக்குது. மீதியெல்லாம் வெட்டி அவரே விட்டுட்டாரு. அதை மட்டும் ஓட்டி விட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் நாளைக்கு திருப்பி சேர் ஓட்ட போகணும். அதனால் டைமே இல்லை. அதனால தான் நைட்டில் ஓட்டுறோம். இல்லைன்னா பகல்லையே ஓட்டியிருக்கலாம். என்ன பண்ணுறது, எல்லாம் வந்தால் ஒரே முட்டா வருது. இல்லைன்னா எந்த காடுமே வரமாட்டேங்குது, சும்மா நிற்கிது. பெரிய லொட்டேட்டருக்கெலாம் வேலையே இல்லை இந்த இடத்துல. சரி, இந்த இடத்துல நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, அவ்வளோதான். குண்டு குலுங்கியெல்லாம் செத்துருவோம். நான் காட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் ஃபஸ்ட்டு கீரில் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் இதுக்கும் லோடு பிடிக்குது.
ஒரு லைட்டு தான் எரியுது. அந்த லைட்டு தான் பல்பு. நாளைக்கு முதல்ல வேலையாக பல்பை தான் மாற்றணும். என்ன காடு ஈரம் நல்லா, களிமண் காடு தான், ஆனால் ஈரம் அப்படியே இருக்குது. புகையெல்லாம் நல்லா ஃபுல்லாக விட்றா. அப்படி எப்படி இருந்தாலும் மணிக்கு எட்டு லிட்டருக்கு மேலே சாப்பிட்ருவான். அது வேணால் எனக்கு தெரியும். இன்னும் காடை காடெல்லாம் கிடக்குது, இன்னும் ஊர் பட்டது. இப்போ தான் ஸ்ரீக்கு கூப்பிட்டேன். ஸ்ரீ வந்து இப்போ தான் கிளம்பி இருக்கிறேங்க. அவன் வந்தான்னா கொஞ்ச நேரம் நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓட்டிக்குவோம். லிவர்லாம் ஃபுல்லாக இறக்கல. சின்ன லிவரை சின்ன லிவரை இறக்குனா ஃபுல்லாக லோடு பிடிக்கும். அதுவும் ஈரக்காடு வேறு. அதனால் சின்ன லிவர் லைட்டாக தூக்கி வச்சுக்கிட்டேன். டீசல் பார்த்துக்கோங்க, கரெக்டாக வீடு போகக்குள்ள எவ்வளோ பாயிண்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம். க்ரீப்பர் ஃபஸ்ட்டு போட்டு இறங்கிட்டேன். குருநாதன் தான். குருநாதா குருநாதன் இதுக்கு மேலே ஈக்கிக்குவார். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. வண்டி வந்து ஆட்டோ பைலட் மோடில் போட்டிருக்கிறோம். ஆட்டோ பைலட் மோடில் போட்டிருக்கிறதுனால அது பாட்டு ஓடிட்டு இருக்குது. சரிங்கடா.
லோடே பிடிக்கலன்னா சொல்ல முடியாது, லோடு பிடிக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நல்லா போகுது, ஃப்ரீயாக இருக்குது. இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப பெரிய கண்ணாக இருந்தால் மட்டும்தான் லோடு பிடிக்குது. ஒரே புழுதியாக இருக்குதப்பா. அங்கே தெரியுதா? அந்த மாதிரி கண்ணுக்கு மட்டும்தான் லோடு பிடிக்குது, மற்றபடிக்கெல்லாம் லோடும் பிடிக்கிறதில்ல, ஒன்றும் பிடிக்கிறதில்ல. டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது நாற்பத்தி நாலு, பத்து மணி ஆக போகுது. இன்னும் தண்ணி ஊற்றலை. காலை காலையிலேருந்து உழவு ஓட்டிவிட்டு வந்து இன்னும் தண்ணி ஊற்றலை, இன்னும் சாப்பிடல. சரி ஓட்டிவிட்டு தான் போய் சாப்பிடணும். எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும், பதினோரு மணி ஆயிரும். இதுக்கு மேலே நான் போய் எந்நேரம் வீடியோ வேறு எடிட்டிங் பண்ணி பிடிக்கணும். ஸோ அப்போ இந்த மாதிரி கண்ணுக்கு லோடு வாங்குது, கொஞ்சம் சுற்றிக்கிற கண்ணுக்கெல்லாம் லோடு வாங்குது. ஆனால் சின்னதாக இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் லோடே வாங்குறதில்ல தான், அது பாட்டு போயிட்டுருக்குது. ஃபினிஷிங்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்குது. அப்படியே லோடு பிடிச்சி லோடு பிடிச்சி ஓடுது. சரி அது மட்டும் என்ன பண்ணிட்டோம், அதோடைய சத்துக்கு தகுந்தது தான் பண்ணிட்டோம். நான் வேறு டிராக்டருக்காரருக்கு இது கூப்பிடு சித்தப்பா அப்படின்னா நான் வண்டியை தூக்குறான், தூக்கலை, வரப்பு மேலே ஏறி போகிறதுக்குள்ளே வீடு தூக்குது.
இதில் பாருங்கள், இந்த பக்கம் கண்ணு வந்து சின்னதாக இருக்குதா, இதெல்லாம் லோடே வாங்காத போவான், அப்படியே ஸ்மூத்தாக போவான். இவன் வேற சைலன்சரில் தீ வருதுன்னு வேற பயப்படுத்துகிறான். திடீர்னு கூப்பிட்டு நண்பா இங்கே பாரு சைலன்சரில் தீ வருதுங்கிறான். எங்கடா தீ வருதுன்னா இங்கே பாரு லோடு பிடிக்கல தீயா வருது வெளியில் அப்படிங்கிறான். என்னடா சொல்கிறேன்னா ஆமாம் நண்பா வாரு அப்படிங்கிறான். அதுக்குள்ளங்க திருப்பி திருப்புறது தான் எங்களுக்கு டாஸ்காக இருக்குது.
அவ்வளோதான், காட்டை ஓட்டிகிட்டு கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா சரியாக பதினொன்று நாற்பதாச்சு. டீசல் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்றரை பாயிண்ட் கம்மியாகுது. ஒன்றரை பாயிண்ட் கம்மியாயிடுச்சு. இதுக்கு மேலே நான் போய் எடிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு தான் தூங்கணும். நல்லா தண்ணி ஊற்றணும். நல்லா கையெல்லாம் நல்லா புழுதி அடிச்சிருச்சு. புழுதியா எல்லாம் ட்ரெஸ்ஸே நாறிடுச்சு. வண்டியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை வருது. சைலன்சர்லேருந்து தீயெல்லாம் எட்டி பார்க்குதுங்க. என்னதான் பண்ணுறதோ தெரிய மாட்டேங்குது. கொண்டாந்தெல்லாம் வண்டியை நிறுத்தியாச்சு. அவ்வளோதான். நானும் போயிட்டு.